Hi, hello, welcome to Alamviluthuauthenticrecipes channel. நம்ம சேனலில் நீங்கள் நிறையா குக்கரி வீடியோஸும் கிராஃப்ட் வீடியோஸும் பார்க்கலாம். நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு பெல் ஐகானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ கைப்பிடி எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். கைப்பிடிக்கு 2 வெள்ளை வயரும் ஒரு பச்சை வயரும் எடுத்திருக்கோம். 3.25 அடி மெஷர்மெண்ட்ல நம்ம 3 வயர் நம்ம கட் பண்ணியிருக்கோம். அந்த 3 வயரை இந்த மாதிரி நம்ம கோர்த்துக்கணும். 2 வெள்ளை ஒரு பச்சை. இந்த மாதிரி ஒரு நாட்டில் கோர்த்துட்டு இப்படி பார்த்தீங்கன்னா சம அளவில் இருக்கா அப்படின்றத சரி பார்த்துக்கோங்க. எந்த நாட்டில் கைப்பிடி வைக்க போறீங்களோ அந்த நாட்டில் இப்படி கோர்த்துக்கணும். இப்போ பச்சை வயர் ரெண்டையும் இப்படி இன்ட்டு மாதிரி வைக்கணும். இப்போ வெள்ளை வயர் இந்த பச்சை வயருக்கு கீழே, இந்த வெள்ளை வயருக்கு மேலே. அடுத்து இந்த வெள்ளை வயர் பச்சை வயருக்கு கீழே, வெள்ளை வயருக்கு மேலே. அதே மாதிரி இந்த வெள்ளை வயர். இப்போ இந்த பச்சை வயர் இப்படி பின்னாடி கொண்டு வரணும். இந்த வெள்ளை வயருக்கு மேலே, இந்த வெள்ளை வயருக்கு கீழே. இப்போ இந்த வயர் இப்படி கொண்டு வரோம். இந்த வெள்ளை வயருக்கு மேலே, இந்த வெள்ளை வயர் இந்த பச்சை வயருக்கு கீழே. இந்த வயர் கொண்டு வரோம். இந்த வெள்ளை வயருக்கு மேலே, இந்த பச்சை வயருக்கு கீழே. இந்த பச்சை வயருக்கு மேலே, இந்த வெள்ளை வயருக்கு கீழே. இதே மாதிரி இந்த கைப்பிடியை நம்ம பின்னிக்கிட்டே வரப்போகிறோம். இதே மாதிரி இந்த இடத்துல மூணாவது நாட் வரைக்கும் நம்ம பின்னணும். அது வரைக்கும் நம்ம பின்னி முடிச்சுட்டு பார்ப்போம். இப்போ பின்னி முடிச்சாச்சு. இந்த பக்கம் மூணாவது நாட்டு, இந்த பக்கமும் மூணாவது நாட்டு வரைக்கும் நம்ம பின்னணும். பின்னி முடிச்சாச்சு. இப்போ அந்த நாட்டில் இடது பக்கமும் வலது பக்கமும் நம்ம இந்த பக்கம் இருக்க 3 வயர், இந்த பக்கம் இருக்க 3 வயரையும் நம்ம எப்படி கொடுக்கணும். நான் இப்போ கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்க.
இப்போ எல்லா வயரையும் சேர்த்து ஒரே நாட் ஒன்று நம்ம இப்போ போடணும். இந்த இடத்துல நம்ம கூடையை முடிக்கும் போது எப்படி கோர்த்து விட்டோமோ அதே மாதிரி கோர்த்து விடணும். இப்போ நான் காமிக்கிற மாதிரி கிராஸ்லேயே கோர்த்து விட்டுடலாம் இந்த கூடையில. இப்போ எல்லா வயரையும் கோர்த்து முடிச்சாச்சு. இப்போ ஒரு கைப்பிடி பின்னியாச்சு. இதே மாதிரி இன்னொரு கைப்பிடியும் பின்னி பாருங்க.
ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நீங்களும் பின்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.